அனைவருக்கும் வணக்கம். எல்லா செய்தி பார்த்துருப்பீங்க. டாக்டர் ஐயா அவர்கள் நம்ம அண்ணன் அன்புமணியின் தலைவர் பதவியை வந்து தற்காலிகமாக எடுத்துட்டு தன்னை தலைவராகவும் தன்னை வழக்கம் போல் நிறுவனராகவும் தொடர்வதாக சொல்லியிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த முடிவை எடுத்தாலும் அதில் காரணம் இருக்கும். சாதாரண அரசியல் தலைவர் கிடையாது. அது எல்லா கட்சிக்கார தலைவர்களுக்கும் அது தெரியும். அவரோட மூமெண்ட்டுக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்ம நண்பர்கள் யாரும் இதை போட்டு குழப்பிக்க வேணாம், கருத்து தெரிவிக்க வேணாம், எதுவும் சொல்ல வேணாம். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். இது வந்து எதிர்கட்சி தலைவர் எல்லாருக்குமே தெரியும். எல்லா கட்சி தலைவர்களுக்குமே அவரோட ஒவ்வொரு நகருக்கும் ஒரு காரணம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ குழப்பிக்கிறது நம்ம தான், குழப்பிக்கிறது நம்ம தொண்டர்கள், நண்ப நண்பர்கள், நம்ம உறவுகள் தான் குழப்பிக்கிட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக நீங்கள் யாரும் குழப்பிக்க வேணாம். அதே சமயம் ஊடகம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு, என்ன செய்தி போடலாம் என்ன போடலான்ட்டு. ஒரு சில கட்சிகள் மகிழ்ச்சியும் இருக்குது, உடஞ்சிது பாமக ரெண்டான்னு சொல்லிட்டு. அந்த மகிழ்ச்சியும் எதிர்கட்சிக்கு வேணாம்னு நினைக்கிறேன். ஒரு காலமும் அந்த சம்பவம் நடக்காது. வழக்கம் போல் மே பதினொன்று மிகப்பெரிய மாநாடு நடக்கத்தான் போகுது. முன்னாடியே ஒரு பொதுக்குழுவில் முன்னாடியே இந்த பொதுக்குழுவில் இந்த சலசலப்பு வந்து ஊடகங்கள்லாம் ஒரே கொண்டாட்டமாக இருந்தது. எதிர்கட்சியும் கொஞ்சம் கொண்டாட்டங்கள்லாம் தான் இருந்தாங்க. எந்த சம்பவமும் நடக்க போகிறதில்ல. மிகப்பெரிய கூட்டத்தை மே பதினொன்று மாநாட்டில் நீங்கள்லாம் பார்க்க தான் போகிறீங்க. இளைஞர்கள் இளைஞர்கள் மாநாட்டில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. நான் எதுக்கு இப்போ உடனே இந்த பதிவு போடுறேன், இந்த காணொலி போடுறேன்னு சொன்னாக்கா, இந்த அறிவிப்பு மருத்துவர் ஐயாவின் மறு அறிவிப்புங்கிறது வந்து ஒவ்வொன்றுலேயும் ஒரு ஒரு காரணம் இருக்கும். அதை நம்ம ஆராய வேணாம். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். காரணம் இல்லாமல் ஒன்றும் எதுவும் இருக்காது. அதனால் நம்ம வழக்கம் போல் அவங்கவுங்க வேலையை தொடருவோம். நம்ம கருத்து தெரிவிக்காமல் இருந்தாலே போதும். ஊடகங்கள்லாம் கருத்து தெரிவிச்சுட்டு தான் இருப்பாங்க, நெகட்டிவாக தான் போடுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி நெகட்டிவாக தான் ஊடகங்கள் போடுவாங்க. நீங்கள் அதை ஒன்றும் பெருசாகவும் எடுத்துக்க வேணாம். நீங்கள் பாட்டுக்கு பணியை தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம். கருத்து மட்டும் தெரிவிக்காதீங்க.
நம்ம பொருளாளர் திலகமாமா மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத கருத்தை பொஸ்குன்னு போட்டு விட்டாங்க. அது சக்குன்னு ஒரு எடையை போட்டுறக்கூடாதுன்னு ஒரு இம்மாம் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த எதுக்காக அப்படி போட்டாங்கன்னு தெரியல. பொருளாளர் பாமா திலமாமா அவர்கள் பொசுக்குன்னு இந்த பதிவை வந்து பிளவு பண்ணுற மாரி ஒரு பதிவு எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. அது தவறுன்னே சொல்கிறாங்க. அது மருத்துவர் ஐயா எடுத்த முடிவு வந்து தவறுங்கிற செய்தியே பதிவு போட்டிருக்காங்க. அதுவும் தவறு தான். நம்ம பசங்க யாரும் இந்த கருத்து தெரிவிக்காதீங்க, ஒன்றும் குழப்பிக்காதீங்க. அதான் இந்த பதிவை உடனே போடணும்னு நினச்சேன், போட்டுட்டேன்.